Karthigai Deepam சீரியலில் இன்று ஈஸ்வரிக்கு நடந்த மிகப்பெரிய அவமானமும் அதை துடைக்க கார்த்திக் எடுத்த அதிரடி அவதாரமும் தான் கதை. எதிர்பார்த்த மாதிரியே சிவனாண்டி விரிச்ச வலையில ஈஸ்வரி சிக்கிட்டாங்க. கோவில்ல அம்மனுக்கு நகை சாத்த போனப்போ சிவனாண்டி தடுத்து நிறுத்தி ஆசாரிய கூப்பிட்டு சோதிக்க சொன்னது பெரிய பரபரப்பை கிளப்புச்சு. அந்த நகையெல்லாம் போலி நகைன்னு ஆசாரி சொன்னப்போ ஈஸ்வரி குடும்பமே ஆடி போயிருச்சு. ஊர் மக்கள் முன்னாடி திருட்டு பழி சுமந்து நின்ன ஈஸ்வரி, நான் அறியாம நடந்த தப்புக்கு நானே பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பினது பரிதாபமா இருந்தது. இந்த அவமானம் ஈஸ்வரிக்கு தேவையா? ஈஸ்வரி ஜெயிலுக்கு போன நேரத்துல எனக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும்னு சிவனாண்டி ஊர் மக்கள் கிட்ட பேசி சம்மதிக்க வச்சுட்டான். நினைச்ச மாதிரியே காரியத்தை சாதிச்சிட்டோம்னு சிவனாண்டி கூட்டம் ஆட்டம் போடுது. இதுக்கிடையில வீட்ல இருந்த சிசிடிவி கேமராவை கார்த்திக் செக் பண்ணப்போ ராத்திரி நேரத்துல அது ஆஃப் பண்ணி இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டான். இது கண்டிப்பா சந்திரகலாவோட வேலை தான்னு கார்த்திக் ஊர்ஜிதமா நம்புறான். அசல் நகையை மீட்கவும் ஈஸ்வரியை வெளியில கொண்டு வரவும் கார்த்திக் ஒரு மாஸ் பிளான் போட்டிருக்கான். அதுக்காக Mayilvaganam பெண் வேஷம் போட்டு எதிரிகளை சந்திக்க கிளம்பினது சிரிப்ப வரவச்சாலும் சீரியஸான விஷயம். முதல் மரியாதை சிவனாண்டிக்கு கிடைக்குமா, இல்ல அதுக்குள்ள கார்த்திக் அசல் நகையோட வந்து ஈஸ்வரியை காப்பாத்துவானான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.